இந்தியன் எக்கானமியும் ரஷ்யன் எக்கானமியும் ஒரு செத்து போன எக்கானமின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா கூட நம்ம ரொம்ப வருஷமா ரொம்ப கம்மியா தான் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட்டா இருந்தாலும் இம்போர்ட்டா இருந்தாலும் ரொம்ப கம்மியான அளவுல தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஏன்னா இந்தியா இம்போஸ் பண்ணியிருக்கிற டாரிஃப் ரொம்பவே அதிகம். அதனால தான் நம்ம ட்ரேட் ரொம்ப கம்மியா வச்சிருந்தோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியா ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றாங்க, அதே மாதிரி வெப்பன்ஸும் இம்போர்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் அமெரிக்கால இருந்து எதிர்ப்பு இருந்துச்சு. ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்துட்டு இருக்கும்போது இந்தியா ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் இம்போர்ட் பண்ணா அது கண்டிப்பா ரஷ்யாவை சப்போர்ட் பண்ற மாதிரி தான். ஆனா நம்ம கண்ட்ரில இருந்து மோடிஜி அதை பத்தி கேட்காம ஆயில் அண்ட் வெப்பன்ஸ் எல்லாமே இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த டாரிஃப் இம்போஸ் பண்றதுக்கான முக்கியமான காரணம் இந்தியா ரஷ்யால இருந்து ஆயில் அண்ட் வெப்பன்ஸ் இம்போர்ட் பண்ணதுதான். இந்த 25% டாரிஃபோட சேர்த்து இந்தியா மேல ஒரு பெனால்ட்டியும் ட்ரம்ப் சார்ஜ் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த பெனால்ட்டி ரேட் என்னன்னு இது வரைக்கும் வெளியே வரல. அது ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணும்போது தான் அதோட டீடைல்ஸ் கம்ப்ளீட்டா வெளியே வரும். இப்போ இந்த டெசிஷன் ஆகஸ்ட் 1ல இருந்து ஃபாலோ பண்ணப்படும்னு சொல்றாங்க. இந்த ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு 5 ரவுண்ட் ஆஃப் சிட்டிங்ஸ் நடத்தியிருக்காங்க. அதுலதான் இது வரைக்குமான டெசிஷன்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த 5 ரவுண்ட்லயும் அமெரிக்கன் சொல்லி இருக்கிற பல விஷயங்கள் இந்தியாவுக்கு அக்செப்ட் பண்ண முடியாம தான் இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட கண்ட்ரி ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி. அதனாலேயே அவங்க சொல்ற ட்ரேடிங் பாலிசிஸ் நம்ம கண்ட்ரிக்கு சியூட் ஆகும்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படக்கூடாதுங்கிற முக்கியமான காரணம் வச்சுதான் எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப பொறுமையா நம்ம சைட்ல இருந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.